Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. ரொம்ப நாள் ஆச்சு vlog போட்டுல. ஆமாம், தீபாவளி vlog கூட போடல.
ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள் நகை எடுத்தப்போ லாஸ்டா போட்டது. தீபாவளிக்கு வந்து விளாகே எடுக்கல. எப்படி எங்களுக்கு தெரியும் எங்களால போட முடியாதுன்னு. ஏன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், இந்த வளகாப்பு நடத்துறது.
வெளியே போகிறது வர்றது அப்புறம் கண்டினியூ பண்ண முடியாது ஒரு vlog. Deepavali vlog continue பண்ண முடியாதுன்னு பண்ணல.
ஆனா சொல்ல போனா ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது இவ்வளோ பெரிய கஷ்டம். குழந்தை பெத்துக்கிறது கூட ஈஸி.
ஆ
இல்ல நான் சொல்றேன், குழந்தை பெத்துக்க எங்க அம்மா அங்க வந்து அப்படிங்குது. குழந்தை பெத்துக்கிறது கூட ஈஸி போல, அந்த ஃபங்க்ஷன் நடத்துறது தான் ஒரு ப்ரெஷரா இருக்கு. அது எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கு. நான் இப்பவே எல்லாம் சொல்ல முடியாது. வளகாப்பு முடிஞ்சுதான் அவங்க என்னென்ன நடந்துச்சு, எவ்வளவு கஷ்டப்பட்டோம், நான் எவ்வளவு அழுதேன் எல்லாமே இந்த வீடியோல லாஸ்ட் இந்த வீடியோல இல்ல, வளகாப்பு முடிஞ்சு ஒரு வீடியோ போடுவோம்.
இல்லை, வளகாப்பு முடிஞ்சதுக்கப்புறம் வர போகிற வீடியோவில் வரும். ஸோ இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நாளைக்கு வளகாப்புங்கிறதுனால இன்னைக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மெஹந்தி வீட்டுல வந்து நேத்து வந்து மெஹந்தி போட்டாங்க. அந்த விளாகும் நான் வந்து எடுக்கவே இல்லை கிடையாது. மெஹந்தி ஃபுல்லா போட்டாங்க. நேத்து வந்து நேத்து காலையில வந்தாங்க, போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு வந்து மண்டபத்துக்கு கிளம்புறோம், நாளைக்கு வளகாப்பு அப்படிங்கிறங்காட்டி. அதனால வீடெல்லாம் சுத்தம் பண்ணி என்னென்ன பேக் பண்ணணுமோ அதெல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நானும் அஸ்வினும் போய் குத்து விளக்கு வந்து ரெண்டலுக்கு இதெல்லாம் வாங்கணும்.
ஆமாம், குத்துவிளக்கு வாங்கணும், நிறைய வேலை இருக்குது.
எல்லாமே கொடுத்து கொடுத்தாச்சு. எல்லாம் வாங்கிட்டு மட்டும் போ வாங்கிட்டு போ முக்கால்வாசி எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். இந்த சின்ன சின்ன வேலைகள் இருக்கு. ஸோ அதை வந்து முடிச்சிட்டோம்னா முடிஞ்சுச்சு.
தெரியல, எப்படி இருந்தாலும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது எல்லா வேலையும். என்னென்ன வேலை இருக்குங்கிறது வந்து.
ஸோ இன்னைக்கு வந்து அந்த வீடியோ தான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போறீங்க. இன்னைக்கு என்னென்ன வீடியோ என்னால் கவர் பண்ண முடியுமோ அது எல்லாமே நான் கவர் பண்ணி போடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் இடையில மிஸ்டேக்காக இருக்கும், அந்த தனித்தனியாக காட்டுறது. ஏன்னா நான் தான் உட்காந்து எடிட் பண்ண போறேன், என்னால் முடியுமா என்னன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி நான் போக போடுறேன்.
ஸோ இது வந்து செவன்த் மந்த்து ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ம் செவன்த் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸோ வாங்க, இன்றைக்கி போய் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அம்மா
மேடம் யாரும் கிளம்பாம இருக்காங்க. இத பாருங்க.
ஹாய்.
ஹாய். பத்தியா, ஒரு மாதம்
இந்த மாதிரி தான் நான் வளகாப்புக்கு ஹேர் ஸ்டைல் போடலான்னு இருக்கேன்.
ம்
இப்படி போடக்கூடாது, இப்படி.
அஸ்வினிக்கு இந்த மாதிரி தான். ஆ ஓகே.
ம்
ஜண்டா
சரி, எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. கிளம்பிடுங்க, நாங்கள் போகிறோம்.
கிளம்புறேங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோங்க.
ம் சரிங்க,
நீங்கள் போயிட்டு பத்திரமா வாங்க.
சரி
ஆமாம், என்னென்ன எடுத்தோம் என்னென்ன எடுக்கணும்னு
போலாமா? எல்லாமே எடுத்தாச்சா?
அது ஓட்டிட்டு வந்துச்சா?
தெரியலையே. என் பர்ஸ் அதெல்லாம் காணும்.
நான் வந்து காலுக்கும் மெஹந்தி போட்டிருக்கேன்.
சரி, என் பர்ஸ் பேக்கில் போட்டிருக்கியா?
லாஸ்ட்டாக வந்து தீபாவளிக்கு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போதான் காலுக்கு மெஹந்தி போட்டிருக்கேன். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன நாளுன்னே தெரியல, ஆனால் இவ்வளோ கூட்டமாக இருக்கு. ஓ, நாளைக்கு முகூர்த்த நாளுன்றங்காட்டியா?
இன்னைக்கே முகூர்த்த நாள் தான்.
இன்னைக்கே முகூர்த்த நாளா தெரியாது.
பா, கார் ஜம்முன்னு போகுது பாரு.
சஃபாரி
நான் மட்டும் என்ன பண்றேன்?
ஹாய். அந்த அக்கா ஒரு ஷாக் ஆனாங்க.
ஏய்,
நம்ம வந்து எங்க குத்து விளக்கு கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா இந்த இந்த சீர்வரிசை கடைன்னு ஒன்று இருக்குது. இங்கதான் வந்து நம்ம குத்து விளக்கு, அந்த பன்னீர் தெளிக்கிறது, இதெல்லாமே ரெண்டலுக்கு.
வாடகைக்கு. எஸ், வாடகைக்கு.
நம்மளால பணம் கொடுத்து வாங்கினா கண்டிப்பா ஒரு நான் இரு இருபதாயிரம் வந்துடும். அதனால அதெல்லாம் இல்லை, ரெண்டலுக்கு தான் எடுத்திருக்கோம். ரிசிப்டை வேற அந்த பையன் தொலைச்சிட்டான்.
எந்த பையன்மா?
எங்க வச்சான்? நீதான் தொலைச்சிட்டான். அதனால பல பல போட்டோ எடுத்து வச்சோம். போட்டோவும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? பணம் வேற கொடுத்துருந்தோம்.
அவ்வளோதான், தொலைஞ்சு போனது தொலைஞ்சு போனது தான்.
ரெண்டாயிரம் கொடுத்தோமா?
ஆமாம், ரெண்டாயிரம் பணம் கொடுத்துருந்தோம்.
ஐநூறுரூவா
தெரில,
தெரியல எவ்வளவோ அட்வான்ஸ் பணம்.
ஏதோ அட்வான்ஸ் கொடுத்தா ஐநூறு ஐநூறுரூவா கிட்ட தான் அட்வான்ஸ் கொடுத்தோம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமா, அட்வான்ஸ் ஐநூறுரூவா கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டாயிரம் ரூபாவோ எவ்வளவோ கொடுத்து அந்த பொருளை எடுக்கணும்.
இந்த வளகாப்பு முடிஞ்சதுக்கப்புறம் நான் உட்காந்து இன்னும் ஈஸியாக எப்படி வளகாப்பு நீங்களே பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா நிறைய அனுபவம், நிறைய அடி வாங்கி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து எல்லாமே
கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் அவசரங்கனால இப்போ என்னால் உட்காந்து பேச முடியாது. அப்புறம்
ஒவ்வொரு ரேட்ல ஒவ்வொரு குத்து விளக்கு இருக்கு. நம்ம இதுதான் நினைக்கிறேன். இல்லை இது இல்லை, இதுவா இதுவா இதுன்னு நினைக்கிறேன்.
சின்னதுதான்.
இந்த குத்து விளக்கு தான் நினைக்கிறேன். சரி, இந்த குத்து விளக்கு தான் எடுத்திருக்கோம். இதுவும் இதுவும் தான் எடுத்திருக்கோம். நாங்கள் இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் ரேட்டு நமக்கு ஒத்துக்காத மாதிரி இருந்துச்சு. அதனால் நாங்களே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கோம். ஸோ இது எல்லாமே நான் உங்களுக்கு காமிப்பேன். நிறையா இருக்குது டிஃபன் பாக்ஸு. ஆனால் ரேட்டு கொஞ்சம் கூடையாக இருக்குது. இந்த ரிசிப்ட்டு இங்கே தான் கிடந்திருக்கு, ஆனால் தெரில. பாருங்க எத்தனாம் தேதி வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா, என்ன அக்டோபரு?
அக்டோபர்
அவங்க எதுவுமே சொல்லலையே.
இருபத்தி மூணுன்னு போட்டிருக்கு.
இருபத்தி மூணாம் தேதி வாங்கிக்கலாம், இருபத்தி நாலு ஃபங்க்ஷன், இருபத்தி அஞ்சு ரிட்டர்ன் பண்ண சொல்லியிருக்காங்க.
அது
டேட் எதுவுமே போடல. ஆனால் அது வந்து எப்பயோ இது பண்ணியாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக மண்டபம் தானே, ஸ்ட்ரைட்டாக மண்டபம் தான். நமக்கு வந்து நிறையா வேலை இருக்குது தொடர்ந்து. ஏன்னா காலையில் வந்து மாலை வாங்க போகணும், பூ வாங்க போகணும், இன்னைக்கு சாயந்தரம் ப்ளவுஸ் எடுக்க போகணும், ஒவ்வொரு வேலையாக இருக்குது.
நாளைக்கு காலையில்
ஸோ எல்லாத்தையும் எங்களால் பார்த்துட்ருக்கோம், எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கோம். எல்லாருமே ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து சாயந்தரம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் மண்டபத்துக்கு. ஸோ இப்போ நாங்கள் போயிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்டபத்தோட tour Decoration இப்போ வந்துருவாங்க, இப்போ வந்துருவாங்க, ரெண்டு ரெண்டரைக்கெலாம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
decoration and tour. Decoration கூட வராது. ஆனால் அதான்
நம்ம வந்து மண்டபம் எப்படி இருக்கு, எவ்வளோ பெரிய மண்டபம், என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத வந்து அடுத்த விளாக்ல உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ஸோ இந்த விளாக் வந்து நம்ம மண்டபம் போகிற வரைக்கும் இது அப்படியே கண்டினியூ ஆகும்.
எஸ்.
அதுவும் இல்லாமல் நிறைய பேர் நினைப்பீங்க, செப்டம்பர் மாதம் தான் வந்து அஞ்சாவது மாதம் வளகாப்பு வச்சிங்க, அதுக்குள்ளே வந்து அக்டோபர் மாதம் ஏழாவது மாதம் வளகாப்பு வைக்கிறீங்க, என்ன கணக்கு அப்படிங்கிற மாதிரி. போன தடவை நான் அக்டோபர் அந்த ரிவீல் பண்ணப்போவே நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நாங்கள் வந்து இருபத்தெட்டு நாள் கணக்கு வச்சு வைக்கிறோம். ஏன்னா தமிழ் இது படி பண்ணுறாங்காட்டி தமிழ் நாள் தான் பண்ணுறோம். ஸோ அதனால இருபத்தெட்டு நாள் கணக்கு தானே வரும். ஸோ அப்படி தான் வச்சு பண்ணுறோம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் பண்ணது வந்து அஞ்சாவது மாதம் முடிய போகிற ஸ்டேஜில் பண்ணோம்.
அதனால
அஞ்சாவது மாதம் முடிய போகிற ஸ்டேஜில் வளகாப்பு பண்ணோம். ஏழாவது மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ்லேயே பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம்,
ஸோ அதனால் உங்களுக்கு பார்க்க இன்னும் நடுவில் ஒரு மாதம் கேப் மாதிரி தெரியும்.
இந்த ஒரு மாதம் கேப் தானே இருக்கு அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஏழாவது மாதம் நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது, நாளைக்கே பண்ணுறோம்.
வேணா வேற முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம் கரெக்டாக மாட்டல.
என்னன்னு எங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வைக்கக்கூடாதுன்ட்டாங்க. நவம்பர் மாதம் முகூர்த்தம் இருக்கு, இருந்தாலும் எங்க ஜாதகப்படியே ஏதோ ஒன்று வைக்கக்கூடாது.
பிறந்த டேட்டு என்ன கிழமை.
ஆஹ் பிறந்த நாள் கிழமை எங்க ரெண்டு பேர்த்தோடதை வச்சு தானே பண்றாங்க. ஸோ வந்து ஒரே ஒரு நாள் தான் கொடுத்தாங்க. அக்டோபர் இருபத்தி நாலு மட்டும்தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த நாள்ல தான் வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சஷ்டி விரதம், அப்புறம் தீபாவளி முடிஞ்செல்லாம் ஊருக்கு போயிட்டா, தீபாவளிக்கு எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, இவ்வளோ இது இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா நான் ஃபோன் பண்ணி நிறைய பேரை இன்வைட் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னது நான் சஷ்டி விரதத்தில் இருக்கேன், அதனால சாப்பிட மாட்டேன், வந்துட்டு வேணா போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அப்போ என்ன எது எல்லாரும் சஷ்டி அப்போ ரீசெண்டாக கேட்குற எல்லாரும் சஷ்டி விரதம் சஷ்டி விரதம்னாங்க. ரைட்ரா அப்படி இருந்துச்சு.
ஆனா அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இது தீபாவளி முடிஞ்சு ஊருக்கு போனவங்க யாருமே இன்னும் வரல.
ஆமாம் ஆமாம், பக்கத்து வீட்டுக்காரக்காவே வரல.
சொல்ல போனா நேத்து வரைக்குமே எந்த கடையும் ஓப்பனே பண்ணல. நாங்க நேத்து ஃபுல்லா வெளியே சுத்தி இந்த ஜெராக்ஸ் நிறைய எடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ நிறைய பிளான் பண்ணி வச்சிருந்தோம் வளகாப்புக்கு. ஆனா அது எதுவுமே நேத்து நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், நிறைய வேலை இப்போ மிஸ் ஆயிடுச்சு. அதாவது கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்ஸ்லாம் நிறைய வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசித்தோம். ஆனால் எதுவுமே கடைசி நேரத்தில் பண்ண முடியல. இப்போ வரைக்கும் நாங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கும் வேலை இருக்குது, நாளைக்கும் மாலை வர வேண்டிய வேலை இருக்குது, அப்புறம் வேற என்ன சாமி ப்ளவுஸ் வர வேண்டிய வேலை இருக்குது, இன்னுமே ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
பிளவுஸு என்னை பொறுத்தவரைக்கும் இன்னும் சாரி ஃபால்ஸ் அடிக்கல, சாரி ஓரம் அடிக்கல, பிளவுஸு ஸ்டிச் பண்ணி அனுப்புறாங்க. ஆனா ஃபிட்டிங் கூட நான் இன்னும் பார்க்கல. நாளைக்கு வளகாப்பு.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் வளகாப்பு காலையில் வரைக்கும் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நான் எனக்கு எப்ப தெரியுமா நிம்மதியா இருக்கும், இந்த வளகாப்பெல்லாம் முடிச்சிட்டு முடிச்சிட்டு என்னென்ன வீடியோ போடணும்னு இருக்கும் தெரியுமா?
முடிஞ்சது அன்னைக்கு நைட்.
வளகாப்பு முடிஞ்சுக்கிறோம் ப்ரெஷர் தான். ஏன்னா அப்பப்ப அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்போ இந்த வளகாப்பு வீடியோ, அப்புறம் எங்களுக்கு குறிப்பிட்ட ப்ரமோஷன்ஸ் இதெல்லாமே வளகாப்புல இருக்கிறதுனால அதை எல்லாத்தையும் நாங்க முடிச்சுட்டு தான் ரிலீஃப் ஆக முடியும்.
ஆமாம், இன்னொன்று நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ், சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வருவாங்க. ஸோ யார் மனசு கோணாதபடி அவங்களுக்கு பத்திரமா பார்த்து கவனித்து அனுப்புற வரைக்கும் கொஞ்சம் இதுலேயே தான் இருக்கும்.
ஆனா சொல்ல போனா வீட்டுல ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் வேறயா, என்ன பண்றது தலகால் புரியாம ஆடிட்டு இருக்கோம். எது எதுவுமே எங்களுக்கு புரியல.
தலகால் புரியாம ஆடல, என்ன வேலை பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கோம்.
தலகால் புரியாமன்னா என்னென்ன பண்றது அத சொல்றேன்.
என்னென்ன வேலை இருக்கு, என்னென்ன விட்டோம், அந்த மாதிரி எதுவுமே தெரியல.
அதுவும் இந்த வீட்டுல வைக்கிறத கூட ஒரு சிம்பிளா முடிச்சிடலாம்னு வைங்களேன். பத்திரிக்கை அடிச்சு வளகாப்பு வச்சு கூப்பிடுறது, இந்த மண்டபத்துல வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸா இருக்கு. இது வரைக்கும் அப்படி பண்ணாதங்காட்டி நமக்கு தெரியல போல. இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறங்காட்டி ரொம்ப இதா இருக்கு. கல்யாணமாவது மண்டபத்துல பண்ணிதான் நமக்கு இந்த கொஞ்சம் அனுபவம் கிடைச்சிருக்கும்.
ம்
பாப்போம், இதுக்கப்புறம் குழந்தையோட காது குத்து அப்படின்னு ஒண்ணு வரும்போது கொஞ்சம் இன்னுமே நல்லா கத்துப்போம் எல்லாமே.
கண்டிப்பா பார்க்க தானே போறீங்க. நான் உங்களுக்கே சொல்றேன்னா இன்னும் நான் நல்லா தெளிவாய்ப்பேன். அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்கும் போது சாரு நிறைய விஷயத்த அவாய்ட் பண்ணாங்க, நிறைய விஷயத்த பண்ணல. ரெண்டாவது குழந்தை அப்ப அதெல்லாம் கரெக்டா எடுத்துப்பாங்க மைண்ட் செட்.
ஆஹ் ஃபர்ஸ்ட் குழந்தைய முதல்ல பெத்துப்போம், அதுதான் என் மைண்ட் செட் ஃபுல்லா இருக்கு.
இல்ல சொல்றேன், ஒரு தடவை அனுபவம் இல்லை, அந்த அனுபவத்துக்கு அப்புறம் ரெண்டாவது கரெக்டா கிளியர் ஆயிரும்னு சொல்றேன்.
எல்லாரும் இப்பவே கேக்குறாங்க, என்ன ஃபர்ஸ்ட் குழந்தை இப்ப செகண்ட் குழந்தை பிளான் பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ, முதல்ல இந்த குழந்தைய முதல்ல வெளியே எடுத்து காட்டணும், அதுக்கப்புறம் தான் இன்னொரு குழந்தை. அது குழந்தைங்கிறதே நான் அடுத்து யோசிக்கவே முடியல.
Unplanned only.
ஆமா, இனி எப்படி ஒரு நாங்க ஒரு ஆறு வருஷம் அப்படி ஃபிக்ஸ் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
அது எதுக்குன்னா ஆறு வருஷம் எதுக்கு அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல்.
ஆனா அப்படி சொல்றவங்க தான் உடனே பெத்துப்பாங்க.
ஆஹ் கரெக்டு தான். உங்க உங்க மத்தியில நான் வாயை விட்டுட்டு அந்த வாயை காப்பாத்த முடியாம திடீர்னு ரெண்டாவது வருஷமோ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு என்னமோ அப்படி சொன்னீங்க அப்படின்லாம் வரும். அதனால நான் உங்ககிட்ட வாயவே விடல.
அன்னைக்கு அப்படி ஃபர்ஸ்ட் அப்படிதான் வீடு கட்டிட்டு தான் குழந்தை பெத்து போடணும். ஆனா வந்து வீடு கட்ட முடியல. ஒரு செம ப்ராசஸ் அது.
கல்யாணம் பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாருன்னு வீட்டை தான் கட்ட முடியாது.
கல்யாணம் எல்லாம் ஈஸியா பண்ணிக்கலாம்.
கல்யாணம்லாம் அசால்ட்டு, கல்யாணம்லாம் அசால்ட்டு. அதெல்லாம் அப்ப இந்த இந்த ஒரு நிறைய பேரை வச்சு சொந்தமா வச்சு அதுதான்
ஆஹ் வச்சு நகை போடணும், அதுதான் வந்து கல்யாணம் மண்டபம் பார்த்து பண்றது, இதுதான் கஷ்டம்.
இதுதான் கஷ்டம். மற்றபடி எங்களை மாதிரி லவ் மேரேஜ் எல்லாம் ரொம்ப ஈஸி.
லவ் மேரேஜ் என்ன ஒரு வெறும் மஞ்சக்கயிறு மட்டும்தான்.
ஆனா அதுலயுமே ப்ராசஸ்லாம் இருக்குது. அதுக்காக எவன் வேணா கூட்டு போய் தயவு செஞ்சு லவ் மேரேஜ் ஈஸி தானா மாண்டி வாடி கோயிலுக்கு அப்படின்னு கூட்டு போய் கட்டிடாதீங்கடா.
உம்
ரிஜிஸ்டர் பண்றப்ப கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துருவாங்க.
ஏதோ நான் அந்த விஷயத்துல நாங்கெல்லாம் தப்பிச்சிட்டோம்.
ஆமா, தப்பிச்சிட்டோங்கிறத விட எங்களுக்கு அது ப்ராசஸ் எல்லாமே கரெக்டா போச்சு. எங்களுக்கு கேட்ட கேள்வி அப்புறம் கடைசி வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணும்போது பதில் கரெக்டா இருந்துச்சு.
உம் எங்களோட பதில் கரெக்டா இருந்துச்சு.
இந்த வயசுலயே கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க, அடுத்து குழந்தை அடுத்து இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லி அவரு இவரே கேட்டாப்ல, ரோட்டரியில இருக்க ஜட்ஜை கேட்டாப்ல.
அப்ப
அவர்கிட்ட கொஞ்சம் தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே உங்க ஸ்ட்ரகிள் புரியுது, சூப்பர் தங்கம், இதுக்கப்புறம் மேல வாங்க பத்திரமா அப்படின்னு சொல்லி அவரு சொன்னதுக்கு அப்புறம் அது அவரு சொல்லி நம்ம சேனலையும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ண வச்சோம்.
அவங்களே வந்து என்கரேஜ் பண்ணி இது பண்ணாங்க.
I think பார்த்துட்டு தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா
இப்போ வரைக்குமே எங்க சேனலை ஃபுல்லா வாட்ச் பண்றது யாருன்னா பாத்தீங்கன்னா எங்க என்னோட டாக்டர், எனக்கு பாக்குற டாக்டர், நர்ஸு, அப்புறம் எங்களுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணவங்க எல்லாருமே பாக்குறாங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா.
ஏன்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பாங்க.
சரி,
எப்படி இருந்தாலும் வீடியோ போட்டா நோட்டிபிகேஷன் போய் தான் ஆகும். ஸோ அதனால ஒரு நம்பிக்கையில சொல்றேன்.
ஸோ ஃபங்க்ஷனுக்குமே நான் சில பேரை இன்வைட் பண்ணியிருக்கிறேன். எங்கள் நர்ஸு நல்லா இன்வைட் பண்ணியிருக்கேன்.
நர்ஸ் பார்ப்போம் எத்தனை பேர் வராங்கன்னு. ஆனா டாக்டர் வந்து இன்வைட் பண்ண முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் நாங்க பத்திரிக்கை அடிச்சதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போற வேலையே இல்லையா, அதனால டாக்டர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடி செக்அப் போயிருந்தா சொல்லியிருக்கலாம்.
ம்
ஞாபகம் இல்லை, அவங்க நர்ஸ் எல்லாம் இருப்பாங்க.
வளகாப்பு முடிச்சு
சரி விடுங்க, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஸ்வீட்டா கொடுத்துக்கலாம்.
வளகாப்பு வளகாப்பு அன்னைக்கு தான் எங்களுக்கு டேட்டு கொடுத்துருந்தாங்க டாக்டரு, வந்து பாருங்கன்னு. அன்னைக்கு எங்களுக்கு வளகாப்பு டாக்டர், அதனால அப்ப அதுக்கு அடுத்த நாள் வாங்க, வளகாப்பு முடிச்சுட்டு அடுத்த நாள் செம்ம ரெஸ்டா இருக்கும் அப்படின்னு.
ஆமா, இருபத்தி நாலு தான் கொடுத்தாங்க.
சரி ஓகே டுவெண்ட்டி செவனா
சிக்ஸ் வந்து நான் இது இது இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாங்க. அப்புறம் டுவெண்ட்டி செவன்த் வரோம் அப்படின்னு சொல்லிட்டோம் செக்கப்க்கு.
ம்
ஸோ டுவெண்ட்டி செவன்த் தான் போக போகிறோம். அதுக்கு அப்போ வந்து என்னென்னா க்ரோத் ஸ்கேன், குழந்தையோட க்ரோத் ஸ்கேன் அதில் தான் இருக்குது.
ஸோ செவன்த் மந்த் கொஞ்சம்
ஸோ வந்து குழந்தை எவ்வளோ வெயிட் போட்டிருக்காங்க அது எல்லாமே அதை தான் கால்குலேட் பண்ணுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை. நீ வெயிட் போட்டால் தான் குழந்தை வெயிட் போடுங்கிறாங்க. இவ மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஏழு எட்டு கிலோ கிட்ட கம்மி ஆயிட்டா. பயமா இருக்குது.
என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கே. வந்து நானே நிறையா சாப்பிடணும் அப்படின்னு என்னை இது பண்ணிக்கிட்டாலும் என்னால் அதை முடியல, எதுவுமே சாப்பிட பிடிக்கல. இப்போ வரைக்கும் இந்த ப்ரெக்னன்சி டைம்ல கிரேவிங்ஸ் அப்படின்னு ஒரு இதே என் லைஃப்ல இல்லை. இதை சாப்பிட்டே ஆகணும். ம் என்ன சாப்பிட்றதுன்னு யோசிக்கிறேன்.
அப்படியே கேட்டாலும் அதுக்கு அததான்
என்ன சாப்பிட்றது, என்ன இப்படிமா இருப்பாங்க மாசமான புள்ள. எனக்கு நெல்லிக்காய் பிடிக்காது, புளி பிடிக்காது, மாங்காய் பிடிக்காது. எல்லாரும் என்னை வித்தியாசமா பாக்குறாங்க, ஏதோ வித்தியாசமான பொண்ணு அப்படின்னு.
நானும் தான்
ஆனா எதுவுமே எனக்கு சின்ன வயசுல இருந்து பிடிக்காதங்காட்டி அதை ஃபுல்லா வெறுத்துட்டு, அது இந்த பிரெக்னன்சி டைம்ல நிறைய வெறுத்துட்டேன்.
நானும் தான்
நான் மூணு மாசத்துல என்னென்னலாம் பார்த்து வாமிட் பண்ணோம் அது இப்ப வரைக்குமே தொட மாட்டேங்கிறேன். அது ஏன்னு தெரியல.
நீ மட்டும் இல்லைம்மா, மாசமா இருக்க நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க.
அப்படியா தெரியல, எனக்கு தெரியல, அதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல, நான் என்னோட இதை சொல்றேன்.
இப்போ வரைக்குமே உங்க அம்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அது மாசமான டைம்ல எனக்கு பிடிக்காம போச்சு, இப்போ வரைக்கும் பிடிக்காம போச்சு.
இது துர்காக்கா சொல்லுவாங்க, உளுந்த வடை ரித்திகா வயிற்றுல இருக்கும் உளுந்த வடை சாப்பிட்டேன், அது பிடிக்கல, ஆனா இப்போ வரைக்கும் அந்த உளுந்த வடை என்னால சாப்பிட முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
துர்காக்கா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்து சாப்பிட்டுட்டேன், அஸ்வின் வந்து சாப்பிடல. சரி எனக்கும் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு.
பசிக்குது.
ரெண்டு பேரும் இங்க சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம்.
இந்த ஒரு இதுக்காக தான் மெயினாக வர்றது.
இதுக்காக தான் வரதே.
இங்கேன்னு இல்லை, எல்லா ஹோட்டலுக்கும் சரி போனால் ஃபர்ஸ்ட் இந்த பருப்பு பொடியும் நெய்.
நெய். இது வந்து பாத்தீங்கன்னா கீரை கூட்டு, இது வந்து வெண் இது கத்திரிக்காய் குழம்பு, கோதுமை கோதுமை பாயசம், சாம்பார், ரசம், தயிர்.
ம்
இது வந்து வெண்டைக்காய் பொரியல்.
சமையல் விலாக் ஆக்கிட்டு இருக்கா பாருங்க விலாக.
இது என்ன சட்னின்னு தெரியல.
ஏதோ ஒரு தொட்டு துவையல் மாதிரி. வாங்க,
அது என்னமோ இந்த பிரெக்னன்சி டைம்ல இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி கூட எனக்கு தெரியல.
இது பருப்புடியா? சீரியஸா பார்ப்போம். கம்பேரிவ்லி எங்க இங்கே எப்பவுமே ஏ டு பியில் ரொம்ப பிடிக்கும். இங்கே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம்ல.
ஆமா, நெய் சூடா இருக்கு.
நெய்யும் சூடாக இருக்குது, சாப்பாடும் சூடாக இருக்குது, எல்லாம் சூடாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க சாப்பிட்லாம்.
நல்லா இருக்கா?
ஏ டூ வீல கடிக்கும் போது அந்த பருப்பு பொடி கருக்கு முறக்குங்கிற மாதிரிலாம் இருக்கும். இன்னும் நல்லா மகிழ்ச்சி அழிச்சிருக்கோம். பார்த்து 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 யார் திட்டுறா? சாப்பிட்றோமா? சாப்பிட்டியான்னு கேட்டியா?
ம்
சாப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லு. வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லு.
சாப்பிடுங்க.
ஆ அப்படி சொல்லிட்டு சாப்பிடணும்.
பொடியா இருந்தாங்காட்டி பொறையாச்சு.
யாரோ திட்டுறாங்க. சரி, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுவான்.
மண்டபத்துக்கு வந்து வந்துட்டோம். உள்ளே வந்து ஒரு ஐயா இருப்பார். அவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கங்காட்டி நம்ம கொஞ்சம் வெளியே நின்றுட்டு இருக்கோம். கூப்பிட்டோம், கேட்கல போல. ஸோ வந்து மெஹந்தி மெஹந்தி டிசைன் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
மேலே சாப்பிட்டுட்டு இருப்பாரு.
நேற்று நேற்று போட்டங்காட்டி அவ்வளோ செவக்கலை. ஒரு அளவுக்கு இந்த சைடு நல்லா செவந்திருக்கு. இங்கெல்லாம் நாளைக்கு தான் ஓரளவுக்கு நல்லா செவக்கும்.
ம் என்ன டிசைன்?
இங்கே வந்து அஸ்வின், இது வந்து அஸ்வின்
நானா காட்டு மூட்டு பொருள் மாதிரி இருக்கும்.
பால் விட்டு நான் வரேன்.
என்னடி மைட்டி ராஜ மாதிரி மண்டையில் ஒரு முடி தான் இருக்கு.
ஆமாம், இது வந்து எப்படின்னா அஸ்வின் நான் வரைஞ்ச உடனே சொன்னேன் அஸ்வின் மாதிரி இருக்கு ஃபேஸு அப்படின்னு. இது வந்து பேபி கேர்ள் ட்ரெஸ்ஸு.
சத்தியம் பண்ணி சொல்லு.
இது வந்து பேபி கேர்ள் ட்ரெஸ்ஸு.
பால் புட்டி, சாக்ஸு, கையில் கிளுகிழுப்பு.
இதெல்லாமே இருக்குது. இது வந்து நார்மல் டிசைன்ஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகர்,
முருகர் தாவி குதிச்சிட்டு இருக்காப்புல. இந்த விரல்ல ஒரு காலை வச்சு இந்த விரலுக்கு தாவிட்டு இருக்காப்புல.
இந்த ஒரு ஒரு கால் தாவிட்டு இங்கே ஒரு வேல்
ஆனால் முருகருக்கு தலையில் என்ன மயில் வச்சு இது போட்டிருக்கு, கிருஷ்ணர் மாதிரி இருக்கு.
தெரியல. ஆனால் அந்த ஃபோட்டோவில் இருந்தங்காட்டி அப்படியே போட்டாச்சு.
நெத்தியில பார்த்தா முருகர் மாதிரி இருக்குது, இதில் பார்த்தா கிருஷ்ணர் மாதிரி இருக்கு.
வலது கையில் அம்மா,
அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இடது கையில தான் அப்பா இருக்கணுமாமா. அப்பாவுக்கு என்ன வேலை இடது கையில? ஆண்டி விளக்கெண்ண
அம்மாவுக்கு வந்து சாப்பாடு விட்டுறாங்க, அப்பாவுக்கு வந்து வேற வேலை.
செருப்பால.
அதனால இடது கையில போட்டேன் இப்போவே. அடுத்து வந்து இது வந்து கொஞ்சம் கோணையா போயிடுச்சு. இது வந்து அம்மா குழந்தை தெரியுதா?
தெரியுது தெரியுது தெரியுது.
ஆஹ் இது அப்புறம் வந்து பாய் பேபி
இது என்ன பை பேபி காரு. இது என்ன தெரியும்?
காரு.
இதுவும் கிளுகிழுப்பா?
இது ஏதோ ஒன்று கிளுகிழுப்பு மாதிரி தான். இந்த இது கிளுகிழுப்பு, இது ஏதோ ஒன்று பொம்மை மாதிரி.
சட்டை கிளுகிழுப்பு.
ஆனால் பாய் ட்ரெஸ்.
ஓகே.
இது ஒரு சிம்பிள் டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர்.
ஓ, இங்கே போட்ட மயில் தான் அங்கேயும் மண்டையில் மயில் வந்துருச்சு.
ரெண்டு இதுலேயுமே மயில் இருந்துச்சு.
ம் நீ பார்த்ததுல.
இது கொஞ்சம் கேர்ள் மாதிரி இருக்கு, அதனால தான் போட்டேன். கேர்ள் பேபி இது எதுவுமே கிடைக்கவே இல்லை. போன தடவை போட்ட இதுதான் இருந்துச்சு. சரி, போன தடவை போட்டதே போட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த தடவை இது போட்டேன். அப்புறம் அப்பா இந்த டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ம் இது சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பரவாயில்ல, செமையாக இருக்குது. இது செமையாக இருக்குது. வச்சுப்ப, இது சூப்பராக இருக்கும்.
மெஹந்தி நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. ஓரளவுக்கு நல்லாவே செவந்திருக்கு.
அவர் ஒன்றும் இல்லை, அவர் வர வரைக்கும் லேட்டாகும், போர் அடிக்குங்கிறதுக்காக ஏதோ பேசணும்னு பேசிக்கிட்டு இருப்போம்.
வந்துட்டாங்க.
ரொம்ப நேரமாக மேலே ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காப்புல. கூப்பிட்டு பார்ப்போம். அவர் வர மறுபடியும்
நம்ம வந்து மண்டபத்துக்கு வந்துட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம் என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு காட்டணும்ல. ஒரு சின்ன பிளேட், இதில் தான் வந்து சந்தனம் குங்குமம் அப்புறம் பன்னீர் தெளிக்கிறது. நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பிளாக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நாய்ஸ் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் அந்த வேலை செய்கிறாங்களா, ஸோ அதனால் அவங்களோட வாய்ஸும் கேட்கும்.
எக்கோ அடிக்கும்.
இந்த குத்துவிளக்கு வந்து ஏதோ ஒரு மெட்டல்னு சொன்னாங்க, சில்வர் மெட்டலோ ஏதோ ஒன்று சொன்னாங்க.
மெட்டல்
ஆனால் தெரில. ஆனால் நல்லா வெயிட்டாக இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது. ஸோ அதுக்காக இது வாங்கினது. திரியெல்லாம் வாங்கிட்டீங்களா நேற்றே?
ஆ வாங்கியிருக்கேன்.
பெரிய திரி
அது திரி வாங்கியிருக்கேன், அது பெருசாக எதுன்னு தெரில. பெருசு தான், ஆனால் சின்னதெல்லாம் இல்லை. குத்து விளக்கு திரி கொஞ்சம் பெருசாக தான் வாங்கியிருக்கேன்.
சரி, ஓகே, நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க.
பத்தலைனாலும் கீழே தான் கடை இருக்குது, வாங்கிக்கலாம்.
இது வந்து எவ்வளோ ரேட்டு வரும்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட். நான் இருபதாயிரம் ரூபான்னு சொல்லியிருந்தேன்.
ம்
ஆனால் வெள்ளின்னு நினச்சி சொல்லணும்னு தெரில. ஆனால் வெள்ளினாலும் இருபதாயிரம் எப்படி வரும், லட்சக்கணக்கில் வரும். ஸோ இது எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சொந்தமாக வாங்கினா கண்டிப்பாக வாங்கி வைக்கணும்னு ஒரு ஆசை.
ஸோ அவ்வளோதான். ம் வாங்கிடலாம் வாங்கிடலாம் வாங்கிடலாம். இப்போ அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்டபத்தை வந்து ஒரு டூர் மாதிரி காட்டி என்னென்னு சொல்லிட்டு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
மண்டப டூர்.
அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோக்கான ப்ராசஸ் ரெடி ஆக போகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.
பாய்.